ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருஷம் பிறந்ததொட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருச்செந்தூர் நோக்கி கிளம்பிட்டோம். ஜனவரி மாதம் மூணாந்தேதி சஷ்டி வந்துச்சு. வழக்கம் போல் நம்ம குருசாமி மாமா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பஸ்ஸு பேசியிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பூஜை போடுறதுக்காக சூடத்தை கொளுத்தி வைக்கிறாரு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாற்பத்தி நாலு பேர் கிளம்புனோங்க மோகனூர்லேருந்து. பார்த்திங்கன்னா ரெண்டு பஸ்ஸு பேசுகிறதுக்கு பதிலாக நீங்கள் யோசிக்கலாம், ஏன்டா பெரிய பஸ்ஸாக ஒரு பஸ்ஸு பேசிட்டு போயிருந்துருக்கலாம் மேடான்ட்டு. சபரிமலை சீசனுக்கு சுத்தமாக பஸ்ஸே கிடைக்கலைங்க. நாங்களும் அவ்வளோ இடத்துல பேசி பார்த்துட்டோம், பஸ்ஸே கிடைக்கல. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நித்யா ட்ராவல்ஸ்ன்னு இருக்குல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா புது பஸ்ஸு பாடி கட்டி எங்களுக்காக மட்டும்தாங்க மொதல் சவாரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் நோக்கி அந்த பஸ்ஸு போகுதுங்க. மொதல் சவாரி நமக்காக கொடுத்துருக்காங்க. அந்த பஸ்ஸுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம் இந்த வீடியோவில். அவ்வளோதான், நம்ம மாமா வந்து திஷ்டி தேங்காய் உடச்சிட்டாரு. இப்போ அவ்வளோதான், வண்டி எடுத்துகிட்டு நம்ம கிளம்பியாச்சு. நம்ம வந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமு சிங்கிள் ரோடுன்னு கூட பார்க்கலங்க, நல்லா விரட்டி பிடிச்சி எண்பதில் போனாருங்க. அப்படியே அடித்து பிடிச்சி அவர் பாட்டுக்கு பறக்க விட்றாருங்க வண்டியை. எத்தனை டூர் ஊட்டி கொடைக்கானல்னு போனாலும் வச்சுக்கோங்களேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆன்மீக பயணம் மாதிரி வரவே வராது. நானும் சின்ன வயசு பையன்தான், இருபத்தி நாலு வயசு பையன்தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊட்டி கொடைக்கானல் கோவா டூர்னு போகிற விருப்பம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்களா திருச்செந்தூர் சித்தூர் திருச்செந்தூர் அப்படி கிளம்பியாச்சுங்க. அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலேயும் கிடையாது. போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதில் இருக்கிற அனுபவம் என்னன்ட்டு. இப்போ வந்து மொதல் எடுத்தோன்னு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து திருச்செந்தூர் போக கிடையாது. மொதல் எடுத்தோன்னு வந்து நம்ம பார்த்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி போகிறோம். பிள்ளையார்பட்டி போயிட்டு அப்புறம் குன்றக்குடி போகிறோம். குன்றக்குடி போயிட்டு குன்றக்குடிலேருந்து திருப்பஞ்சலி போயிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். காரணம் என்னென்னா சஷ்டியோட டைமிங் இருக்குது. இந்த இவ்வளோ நேரம் தான் சஷ்டி இருக்குது. நம்ம அந்த சஷ்டியோட டைமிங்கில் போய் சாமி பார்க்கணும். சஷ்டிக்கு போகிறது முக்கியம் இல்லைங்க, சஷ்டி எந்த நேரத்தில் இருக்குன்னு பார்த்து அந்த டைமில் போய் நம்ம முருகனை பார்க்கணும். அப்போ தான் அதுக்கான பலன் நமக்கு முழுசாக கிடைக்கும். ஸோ திருச்செந்தூர் சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா காலைல பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்குது. அப்போ நம்ம காலை நைட்டே கிளம்பணும்னா விடிய காத்தால திருச்செந்தூரில் போய் சாமி பார்த்துருவோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலைல வந்து பிள்ளையார்பட்டி போய்க்கலான்னு முடிவு பண்ணோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருஷம் பிறந்திருக்குல்ல, பிள்ளையார்பட்டியில் போய்ட்டு நம்ம வந்து தேங்காய் உடச்சி நம்ம வந்து சாமி கும்பிட்டோம்னா தாங்க நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு பிறந்த நாள். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி காய் பிள்ளையாருக்கு வந்து உடைக்கிறதா வேண்டியிருக்காராட்டதுக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவர் செதற்காய் வந்து உடைக்க ஆரம்பித்தார். அவர் வந்து அவர் தான் மொத மொதல் வந்து பிள்ளையார்பட்டியில் நாலு மணிக்கு வந்து அன்னைக்கு வந்து செதற்காய் உடைக்க ஆரம்பித்தது அவர் தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சபரிமலை சீசனுக்கு வர எல்லாருமே வந்து தேங்காய் வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. மாமா உடச்சி முடிச்சா நான் உடைக்கலான்னு சொல்லிட்டு பிள்ளையார்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷங்க. பிள்ளையார்பட்டி வரவங்க வந்து பார்த்திங்கன்னா செதற்காய் உடைக்காமல் போனவே மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு காய் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி உடைக்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி வந்தோம். அதுக்கப்புறமேட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் கழிச்சு பிள்ளையார்பட்டி வரோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போகும்போது நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் போகும்போது வெறும் திருச்செந்தூர் போகாமல் அந்த போகிற வழியில் இருக்க சரௌண்டிங்ஸில் இருக்க அந்த ஒரு கோயிலை மட்டும் பார்த்துட்டு போங்க. மாமா தேங்காய் உடச்சி முடிச்சு நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை பார்க்கறதுக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை சீசன், ஐயப்பன் கோயில் சீசனு, அப்புறமேட்டுக்கு மேல்மருவத்தூர் சீசன், அந்த சீசன்னாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கும்பல் இருக்குது. வேறு பக்தர்கள் யாரும் அவ்வளோவா கிடையாது. அப்புறம் பிள்ளையாரை போயிட்டு சாமி கும்பிட போயிட்டு ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு வெளில வந்தாச்சு.
அவ்வளோ ஒரு அமைதியாக சூப்பராக இருந்தாருங்க பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னா. காலைல வந்து பார்த்திங்கன்னா உற்சவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தங்க காப்பு கலசம்லாம் வச்சு வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. காலைல வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதங்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு திறந்தாங்க. நார்மல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு தான் பிள்ளையார்பட்டி திறப்பாங்க. அடுத்த பிள்ளையார்பட்டி பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து குன்றக்குடி, அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரம் ட்ராவல் தான். வண்டி எடுத்து நம்ம அப்படியே கிளம்பி வச்சு குன்றக்குடிக்கு. குன்றக்குடி வந்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ச்சை பார்த்தாலே நம்ம உங்களுக்கு ஞாபகம் வரும். எம் டென் படத்தில் அந்த ச சரண்யா வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து கோயில் அங்கே பிரவேசம் பண்ணுவாங்க. குன்றக்குடினாலே நிறைய பேர்த்துக்கு ஞாபகம் வரது அதான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குன்றக்குடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன மலை தாங்க, டக்குன்னு ஏறிடலாம். அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் வேகமாக ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் ஏறிடலாம். ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நண்பர்களான குரங்கெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் போனோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோயில்னாலே மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக குரங்கு இருக்கும், அப்புறம் மயில் இருக்குங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து மலையில் வந்து எல்லா ம எல்லா கோவில் மலையிலையும் மோஸ்ட்லி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா டக்கு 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 டக்குன்னு ஏறணும். அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் ஏறிட்டோம். ஏறும்போது முருகருக்கு ஒரு அரோகரான்னு சொல்லிட்டு ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே மேலே ஏறி போனோங்க. உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீரபாகு தேவர் இருந்தார். அப்புறம் அப்படியே வலது பக்கம் திரும்பினோம்னா நம்ம பாட்டு கோயிலுக்குள்ளே போக வேண்டியதாங்க. குன்றக்குடி கோவிலில் முருகர் வந்து பார்த்திங்கன்னா நாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா துண்ணூறு அபிஷேகத்தில் இருந்தாருங்க. அது வந்து ஒரு மிகவும் ஒரு விசேஷம் தாங்க. துண்ணூறு அபிஷேகத்தில் பார்க்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அம்சமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம சேவல் வந்துருச்சுங்க. சேவல்னாலே முருகர் தாங்க, முருகர்னா சேவல் தாங்க. அப்படியே நான் வந்து முருகரை பார்க்க போனால் முருகர் இருடா தம்பி நான் உன்னை பார்க்க வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாருங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அழகாக போய் அங்கே முருகரோட காலிலேயே உட்காந்துக்குச்சுங்க சேவல். நான் முருகர்கிட்ட ஒவ்வொரு வாட்டி வேண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் வேண்டி முடிச்ச நடக்குமான்னு ஒரு சந்தேகத்தில் இருக்கும்போது சேவல் வந்து கொக்கரக்கோன்னு கூவி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. அந்த ஒரு பியூர் வைபோட சாமி கும்பிட்டு நம்ம வெளில வந்தோம். வெளில வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கொடிமரத்துக்கிட்ட நின்று சாமி கும்பிட்டு, நீங்கள் முருகர் கோயில் போனீங்கன்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரம்னு ஒன்று இருக்கும், அங்கே வந்து சாமி கும்பிட்டுவாங்க. கொடிமரத்தில் விழுந்து கும்பிட்டிங்கன்னா கொடிமரத்தில் கீழே விழுந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கே வேணால் எழுந்திருக்கலாங்க. அப்புறம் அதே தாட்டில் கீழே வந்தால் இங்கே வழக்கம் போல் நான் சொன்னேன்ல அந்த ஆர்ச்சு, ஆர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முருகர் பக்கத்தில் வந்து முருகர் வந்து ஆறு தலையோடு அப்படியே சூப்பராக இருப்பாருங்க, பக்கத்தில் வள்ளி தேவானியோட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முருகர் விலாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. இது பேடு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, உண்மையானுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குன்றக்குடி போனீங்கன்னா அந்த முருகர் விலாஸ் ஹோட்டலில் சாப்பிடுங்க. சாப்பாடு அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் மறக்காமல் போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். திருப்பஞ்சலி போனோன்னு சொன்னோம், திருப்பஞ்சலி போனாங்க. நான் தூங்கிட்டேன். நைட்டு ஃபுல்லாக டிரைவர் என்னோட உட்காந்து பேசிக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திருப்பஞ்சலி கோயிலுக்குள்ளே போக முடியல, நான் தூங்கிட்டேன் என்ன அறியாமல். அப்புறம் மறுபடியும் வெளில வந்து பார்த்தா தூத்துக்குடி என்ட்ரன்ஸே வந்துட்டோங்க. நம்ம தூத்துக்குடி என்ட்ரன்ஸு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு மட்டும் சரியில்லை. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தூத்துக்குடியில் எனக்கு ரொம்ப பிடிச்சோன்னு உட்காந்துட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உப்பு காற்று மேலே அடிக்குங்க, அப்படி ஒரு இருக்குங்க. சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு வீரம் ரோசம் வர மாதிரி தூத்துக்குடி காற்று பட்டாலே போதுங்க. அப்படி ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு பியூர் வைப் வருங்க. தூத்துக்குடி காரங்க மட்டும் ரஃப் அண்ட் டஃப் இல்லைங்க, அவங்க ரோடு ரஃப் அண்ட் டஃப்புங்கிற மாதிரி தான். ரோடு எல்லா பக்கமும் ரஃப் அண்ட் டஃப்பாக தாங்க இருக்குது. நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நித்யா ட்ராவல்ஸ் வந்து நமக்கு பின்னாடி தாங்க வந்துட்டு இருந்துச்சு. காலைல இந்த திருப்பஞ்சலி சாமி கும்பிட்டோன்னு அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, முருகரை பார்க்க போகணுன்னு சர்றன்னு அடிச்சு பிடிச்சி போகிறாருங்க. நம்ம டிரைவருன்னு சும்மா இல்லைங்க, வச்சு செக் போஸ்ட்டு கிக் போஸ்ட்லாம் பார்த்து அப்படியே வளைச்சி கிழச்சி அருமையாக நம்மளை சேஃப்டியாக தாங்க கூப்பிட்டு போகிறாங்க. அவ்வளோ அருமையாக ஒரு குலுங்கல் இல்லாமல் நம்ம ஜாலியாக தாங்க போனோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோல் வந்துருச்சு. இங்கே வந்து பார்க்கிங் டோலில் வாங்கிட்டு டோலை வாங்கிட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்புறோங்க. எனக்கு வந்து இந்த லாக் எடுக்கிறது இதெல்லாம் சுத்தமாக தெரியாதுங்க. நானே சும்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கே தெரியும், ஒரு வருஷமாக திருச்செந்தூர் போயிட்டுருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போன கந்த சஷ்டிலேருந்து மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா லாகெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஏதாவது ஒரு ஸ்டக் ஆகிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எதாவது மன்னிச்சிருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது அறிவு வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. திடீர்னு தான் தோணுச்சு, சரி இந்த சஷ்டிக்கு நம்ம லாக ஆரம்பிப்போம், அடுத்த சஷ்டிக்குள்ளே நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து போன சஷ்டிக்கு ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தடவை வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். திரும்பி அடுத்த மாதமும் பிப்ரவரி மாதமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாக் எடுப்போம் கண்டிப்பாக. எல்லா மாதமும் மாதம் ஆனால் நம்ம வந்து திருச்செந்தூர் போவோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர்லேயே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப ரொம்ப நான் எல்லா தடவைக்கும் போகும்போது மறக்காமல் இங்கே வந்து நின்று பார்க்குறது இந்த தூத்துக்குடி மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறங்கிற போர்டுங்க. அவ்வளோ சூப்பராக இந்த பைபாஸ்லேருந்து அந்த பைபாஸ் வரைக்கும் எல்லா ஊர்லேயும் தான் வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னு தெரியல, தூத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு பிறந்த வீடு மாதிரிங்க. அப்படி கல்யாணம் ஆகி புது பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது இப்படி சந்தோஷமாக போகும்ல, அந்த மாதிரி எனக்கு என்னென்னு தெரியல, தூத்துக்குடி போகணுன்னா மட்டும் அப்படி ஒன்று இருக்கும். இந்த தாமிரபரணி ஆறை பார்த்தாலே மைண்டில் வர்றது பார்த்திங்கன்னா இது பரணி பாயும் ஆறு, அந்த சாங் தாங்க மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன தான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து காவேரி தண்ணியிலே குளித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தாமிரபரணி ஆறு வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். ஒரு சித்தப்பா வீட்டுக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அது வந்து ஒரு வார்த்தையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது சொல்கிறதுக்கு என்னன்னு தெரியல. முருகர் தூத்துக்குடியில் இருக்கனால பிடிச்சிருக்கா, இல்லை தூத்துக்குடியில் இருக்கனால முருகரை பிடிச்சிருக்கான்னு என்னன்னு சொல்ல முடியாது. இப்படி போய் அப்புறம் வந்து அதுங்களும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்துட்டோம். திருச்செந்தூர் ஆர்ச்சு, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணி நடந்துட்டு தாங்க இருக்குது. கோபுரத்தில் அப்படியே வேலை ஆகிட்டு தான் இருக்குது. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த திருத்து திருச்செந்தூர் முருகா திருவடி சரணம். திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வசனம் இருக்குங்க. அந்த வசனத்தை ஒன்று ஒன்று படிக்க படிக்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆகும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம் ஒன்று விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, நீங்கள் அங்கே போய் அந்த வசனத்தை படிக்கும்போதே விட்றா முருகன் இருக்கா எல்லாத்தையும் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது ஏய் இதெல்லாம் விட்றா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஆறுதலாக சொல்ல வார்த்தையே ஆள் இல்லை. இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருக திருச்செந்தூர் போனீங்கன்னா அந்த வார்த்தை சுற்றிலும் நீங்கள் பார்க்குற இடம்லாம் இருக்குங்க அந்த மாதிரி வார்த்தையெல்லாம். இப்போ மறுபடியும் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா திரு திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் ரூமாக கட்டி விடுறாங்களே, திருப்பதியில் விடுற மாதிரி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. போன மாதம் கிடையாது, இந்த மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் உட்காந்து அடைச்சி விட்டு அதுக்கப்புறமேட்டு இப்படி விட்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. எல்லாம் பத்து பேர் இருந்து லாஸ்ட்டில் போய் ஒரு ஆளாக போகும்போது நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகுது. அடுத்தது குன்றக்குடியில் நம்ம வந்து சேவல் பார்த்த மாதிரி திருச்செந்தூர் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்துட்டாருங்க நம்மளை பார்க்க. மயில் நான் என்னடா முருகா உன்னை பார்க்க இந்த க்யூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் நிற்கிறமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் நமக்காக நான் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் மயில் நம்மளை நோக்கி வரும்போதே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே பியூர் வைபாக இருக்கும். அடுத்து நின்று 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 ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க, இருட்டிருச்சுங்க. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தெரியுமா ஞாபகம் வருது, நான் அதை ஆடியோவாக போடுறேன், நீங்கள் கேட்டு பாருங்கள் எப்படி இருக்கும்னு.
இரவு அங்கே இரவா இல்லை பகலா எனக்கும் மயக்கம்.
சந்தானம் காமெடியில் வர மாதிரி தாங்க. ஏன்னா விடிய விடிய அங்கே நின்னா அதே மாதிரி தாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு சூரியன் இருக்கும்போது இருந்தேங்க. சூரியன் போயிட்டு நிலாவே வந்துருச்சுங்க. அதே இடத்துல ஒரு இன்ச்சு நகராமல் அப்படியே நின்னாங்க. எப்பயும் இல்லைங்க. கந்த சஷ்டியில் கூட இந்தளவு கும்பல் இல்லை. மேல்மருவத்தூர் கும்பலும் ஐயப்பன் கோவில் சீசன் கும்பலும் அவ்வளோ கும்பல். ஒரு வழியாக சாமி பார்த்து நான் வெளில வரும்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதரை மணி ஆயிடுச்சு. சாமி பார்த்துட்டு வெளில வந்துட்டேன். சந்தனக்காப்பு அலங்காரத்தில் முருகர் வந்து சூப்பராக இருந்தாருங்க. எந்த வருஷமும் இல்லாமல் நான் ரொம்ப கிட்டக்க அப்படியே சூப்பராக பார்த்தேங்க. இந்த டைலாக் தாங்க சொன்னேன், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் எங்கள் ஐயன் முருகன். சாமி கும்பிட்டு வந்த உடனே இந்த வசனத்தை பார்த்தா நமக்கு என்ன தோணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம என்ன கேட்டிருப்போம் முருகர்கிட்ட, முருகா என்னை எப்படியா காப்பாற்றி என்னை நல்லா வச்சிரு. அடுத்த செகண்ட் இந்த டைலாக் பார்க்கும்போது நமக்கு என்ன மைண்டில் வரும் பாருங்கள். அதை தான் நான் சொன்னேன். திருச்செந்தூரில் ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒவ்வொரு வசனமும் அப்படி இருக்கும். இன்னொரு வசனம் இருக்குது, வினையன் செய்யும் கோல் என் செய்யும் நம் ஐயன் இருக்கையில் அப்படிங்கிற ஒரு போர்டு இருக்குங்க. வினையன் செய்யணும் நம்ம கர்மா நம்மளை என்ன பண்ணிடும், கோல் என் செய்யணும் நமக்கு நேரங்காலம் சரியில்லைனாலும் நம்மளை என்ன செய்யணும், நம்ம முருகன் இருக்கையில் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸே அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு வார்த்தைங்க. அந்த வார்த்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. கடைசியில் நமக்கு முருகர் இருக்காருங்க. கடைசியாக நம்ம ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரோட பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த மாதமும் கண்டினியூஸாக லாக் வரும், நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. முருகரை கும்பிட்றனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நடக்குங்கிறத சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோவாக இந்த வீடியோ கடைசியில் ஆட் பண்ணுறேன். அது ஜஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும்.
நீ கண் முன்னாலே இருக்கும் போது நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், நமன் என்ன செய்யும் என்று பாடினாரே உன்னடிமை அருணகிரி, அது பொய்யா? கழுத்துல யாரோ கழுத்தை போட்டு இழுக்கிற மாதிரி இருக்க. முருகா முருகா, உன்னை விட்டு போக மாட்டேன் முருகா முருகா.
யமதர்மரே, யாம் யார் என்பதை புரியாமலே பேசுகிறேன். இந்த சரண கமலாலயத்தில் சரணடைந்த இச்சிறுவனின் உயிரை பறிக்க நினைத்தால் நினைத்தால் உமது விதியை மாற்றி அமைக்க எம்மால் முடியும். அப்போது அயனோ இல்லை, ஹரியோ இல்லை, அரணோ, அம்மும்மூர்த்திகளில் எம்மூர்த்தியும் உம்மை காக்க வர மாட்டார். இறுதியாக சொல்லுகிறேன், என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். இந்த வினாடி முதல் முருகா முருகா என்று உள்ளன்போடு யார் என்னை வணங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் காலன் என் அனுமதியின்றி நெருங்கவே கூடாது.